நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 9 முதல் செப்டம்பர் 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. mithuna rasi காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசிநாதன் குரு புத பகவான் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சிம்ம மலையில் அமர்ந்திருக்கிறார். ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்தில் குரு பகவான், குரு பார்வை 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் குரு பார்வை. உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் 9ல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும், ராகுவே இருக்கிறார். இப்படி இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ராசிநாதன் மறைந்தார், மூணாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிட்டார். எப்படிங்க நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது அவர் மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லுவாங்க. அப்போது புதனை பொறுத்தவரையிலையும் மறையலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கை பெறுவீர்கள். நீங்கள் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு முயற்சிகளில் இறங்கி உங்களை நீங்கள் ஸ்திரத்தன்மையோடு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். அதாவது உங்கள் முழு வீச்சை பயன்படுத்தி வெற்றியை பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். மேன்மையை தரக்கூடிய காலம். நல்லா படிப்பாங்களா? சூப்பராக படிப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு செவ்வாய் ராகுல செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கிறார். ராசியில் செவ்வாய் இருந்தால் ஒரு படபடப்பு, ஒரு துடுதுடிப்பு இருக்கும். வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் ஒரு இயல்பான சுபாவம், திறமையான ஆள், ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு நபர், நெளிவு சுழிவு தெரிந்தவர். ஆனால் இப்போ போய் ராசியில் வந்து செவ்வாய் போய் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் வழக்கத்துக்கு மாறாக உங்ககிட்ட ஒரு ஸ்பீடு இருக்கும், ஒரு துருத்துருப்பு இருக்கும். அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்க, கம்மி பண்ணிக்கிங்க. மற்றபடி குரு பகவான் 12இல் இருந்த போதிலும் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் அற்புதம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். சுக்கிரனே அங்கே உட்காந்துருக்கார். நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போது வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம். இல்லை புதுசாக ரொம்ப நாள் ஆசைங்க கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்போ அதற்கான தருணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 4ஆம் இடத்தில் கேது இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறதால குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். மொத்தத்தில் இந்த சுக்கிரனை குரு பார்க்கறதால கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயங்குபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான காலகட்டம். பூர்வீகத்தை அங்கே ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சொத்து இருக்குங்க, அதையும் விற்றுட்டு வந்துடலான்னு பார்க்குறேங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்போ பூர்வீகத்தை விற்கலாம், அதற்கான ஒரு நிலை இருக்குது, நல்ல விலை போகும். மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமான ரெண்ட்டு இது போல் விஷயங்கள் நல்ல லாபத்தை தரும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும், தாராளமாக செல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் எதையும் சாதிக்கக்கூடிய வாரம். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் வீட்டு அதிபதி 12இல் இருந்த போதிலும் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், நண்பர்களால் பிரச்சனைகள் வரலாம், கூட்டு தொழிலால் சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்கறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி? ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். இல்லை அவங்க வந்து வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். இப்படி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சனி இருந்த போதிலும் வக்ரகதியில் இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் சில சில பிரச்சனைகள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம். தந்தை பங்காளியின் கூட எதிர்ப்புகள் வரலாம். பங்காளிங்கன்னா தந்தை கூட பிறந்தவங்க. மற்றபடி 10ஆம் இடத்துல பாம்பு இருக்கிறது ரொம்ப விசேஷங்க. 10ல் பாம்பாவது இருக்கணும்னு பழமொழியே உண்டுங்க. இப்போ 10ல் ராகு இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். ராகு இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அப்போ தொழிலில் வந்து நல்லா கேட்குற இடத்துல கடன், வங்கியில் கடன் வாங்கலாம், தனியார் துறையில் வாங்கலாம், இல்லை கடனை வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள், இல்லை தொழிலை விரிவாக்கம் செய்யுங்க, அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். அப்பேற்பட்ட நேரம். இல்லை நான் வெளியூர் அந்நிய பொருளாதாரம் செய்ய போகிறேன், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு 10ல் இருக்கணுங்க. நீங்கள் இங்கே நம்ம நாட்டில் நம்ம உங்கள் மண்ணிலே இருந்தாலும் இங்கிருந்து நீங்கள் எக்ஸ்போர்ட்டிங் இம்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணால் கூட சாதிக்க முடியும். 11ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். வரக்கூடிய அமௌண்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வந்துடும், பயப்பட வேண்டாம். மற்றபடி 12இல் குரு பகவான் செலவினங்கள் ஏற்படும். சுப செலவுகள், மனை வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, இப்படி அற்புதமான செலவுகள். சுப செலவு என்றால் நம்பி சந்தோஷமாக கடனை வாங்கி கூட இன்னும் கூட ஒரு அதிகமாக கடனை வாங்கி செய்யலாம். ஏன்னா சந்தோஷ கடன் என்பது மன விருப்பத்தோடு செய்யும். மற்றபடி இந்த mithuna rasi யில் பிறந்தவர்களுக்கு 14, 15 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றுமில்லை. அற்புதமான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.